இப்போ உங்களுக்கு காற்று மழையாக இருக்கு, எப்படி மேலே இருக்கிறீங்க?
கேரளா
ஒழுகுதா?
சரியான கொழு கொழு.
ஆ, இவ்வளோ பெரிய அலை வர்ற இடத்துல எப்படிம்மா நீங்கள் இருக்கிறீங்க? அம்மாவுக்கு இப்போ எத்தனை வயசு ஆகுது?
எனக்கு 60 வயசாகுது.
60 வயசு. வணக்கம். இது பம்பலப்பிட்டிய ரயில்வே நிலையத்துக்கு பின்னால் இருக்கக்கூடிய பகுதி. இந்த இடத்துல பல குடும்பங்கள் பல அச்சத்தின் மத்தியில் வாழ்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 10-15 குடும்பங்கள். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா 27ஆம் தேதி காலை சரியாக 8:30. இந்த நேரத்தில் பாரிய அலைகளுக்கு மத்தியில் இந்த குடும்பங்கள் பல சொல்லனா துன்பங்களுக்கு மத்தியில் பல ஆண்டுகளாக இங்கே வாழ்ந்து வர்றாங்க. எனவே நாங்கள் ஊர்களில் இல்லைன்னு சொன்னால் வந்து வீடுகளில் பாதுகாப்பாக இருக்கிற இந்த நேரத்தில் இங்கே இருக்கக்கூடிய சில குடும்பங்களும் மக்களும் எந்த நேரத்தில் இந்த கடலுடைய பாரிய ராட்சத அலைகளுக்கு இரையாகுவார்கள் அப்படின்ற பயத்தினுடைய மத்தியிலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். உங்களால் பார்க்கலாம். எனவே இந்த நேரத்தில் இந்த காணொலியை நான் ஒளிப்பதிவு செய்து உங்களுக்கு தர்றது காரணம் வந்து எவ்வளோ மோசமான நிலையாக இருக்கும் பாருங்கள். இதுகளுக்குள்ளே வீடு இருக்குமா இருந்தால் எவ்வளவு பேராபத்து மிக்கதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்க்கும் பொழுதே தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். பாருங்க, கொஞ்சம் முன்னாடி போய் காட்ட நிறைய குடும்பங்கள் இருக்கிறார்கள். ஒரு 10 தொடக்கம் 15 குடும்பங்கள். இவர்களுக்கான வீடுகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் ஆனால் சிலருக்கு வீடுகள் வழங்கப்படவில்லை என்பதாகவும் சொல்லப்படுகின்றது. நிறைய வீடுகள் இந்த இடத்துலலாம் இருந்த வீடுகள் உடைக்கப்பட்டு அவர்கள் வேறு பாதுகாப்பான இடங்களுக்கு சென்று விட்டதாக சொல்லப்படுகின்றது. கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேல் இவர்கள் இங்கே வாழ்வதாக அறிய கிடைத்தது. சில சிறுவர்களும் குழந்தைகளும் பெண்களுமாக நிறைய பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பாருங்கள், இது பின்னாடி தான் பம்பலப்பிட்டிய ரயில்வே நிலையம் உங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும். அங்கே பாருங்கள், எப்படியாப்பட்ட அலைகள் மிரளெழுகின்றன என்பதாக. அங்கே பாருங்கள், அந்த இடத்துல பார்க்கவே பயமாக இருக்குது. அவ்வளோ பெரிய ராட்சத அலைகள் எல்லாம் எழுந்து கொண்டிருக்கு இந்த நேரத்தில். எனவே இலங்கையை சுற்றி கிட்டத்தட்ட எதிர்வரும் சனிக்கிழமை வரைக்கும் ஒரு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. காற்று மற்றும் மழை, மண் சரிவு என்பன இலங்கை முழுவதும் மழை பெய்து கொண்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட 50 தொடக்கம் 70 மில்லிமீட்டர் மழை பெய்வதற்கான அதிகமான வாய்ப்புகள் காணப்படுகின்றன. 100 தொடக்கம் 150. இதே ஒரே ஒரு கழிவறை தான் இத்தனை குடும்பத்திற்கும் ஒரே ஒரு கிணறும் காணப்படுகின்றது. பார்க்கலாம், இந்த கிணற்றில் இருக்கக்கூடிய இந்த நீரை எடுத்து தான் அவங்க வந்து பயன்படுத்துகிறாங்க, சுத்தமான நீர். ஆனால் கடல் நீரோடு இதை கலந்திருப்பதற்கான அதிகமான வாய்ப்புகள் இருக்கின்றன. சரி, யாராவது இருக்காங்களான்னு சொல்லி பேசி பார்க்கறதுக்கான சந்தர்ப்பம் இருக்கான்னு சொல்லி பார்க்கலாம். வீடுகளில் ஆட்கள் இருக்கிறாங்க.
ஆனால் அவங்கள நான் தொந்தரவு பண்ண விரும்பலை. சின்ன பிள்ளைகள்லாம் இருக்கிறாங்க அப்படின்றதுக்கு அவர்கள் பயன்படுத்தக்கூடிய இந்த பொருட்கள் அடையாளமாக திகழ்கின்றன. பாருங்கள் எந்த அளவுக்கு மோசமான அலைகள். இந்த காணொலி என்னால் பதிவு செய்ய முடியல, அந்த அளவுக்கு அதிகமான குளிர் காற்று நிற்க முடியல. அங்கே பாருங்கள், அந்த இடத்த காட்டுறேன் நான் ஜூம் பண்ணி, அங்கே பாருங்கள் எப்படிப்பட்ட அலை என்று பாருங்கள். எவ்வளோ மோசமான அலைகள் வந்து கொண்டிருக்கின்றன மிக வேகமாக. இது பகல் நேரத்தில் இப்படி இருக்குமா இருந்தால் இரவு நேரத்தில் எவ்வளோ மோசமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் உங்களுக்கு கிடையாது. வீடுகளுக்குள்ளே நிறைய பேர் வந்து இருக்கிறது தெரிகின்றது. மழையும் பெய்து கொண்டிருக்கு. இப்படியும் உயிராபத்து மிக்க இந்த இடங்களில் இந்த மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பெரிய காற்றெல்லாம் வந்து அப்படியே இந்த கூரை தகடுகள் வந்து அலுண்டு செல்லும் என்பதை நாங்கள் யோசிக்கவே தேவையில்லை. ஆனால் அப்படி இருந்தும் இவர்கள் இந்த இடத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கடந்த சில ஆண்டுகளாக இந்த இடங்களில் வந்து சட்டவிரோதமான சில செயற்பாடுகள், போதைப் பொருட்கள் இருந்ததாக அறிய கிடைத்தது. ஆனால் இப்பொழுது அப்படியான தொழில்கள் எதுவும் செய்யாத ஒரு நிலையில், செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில் இளைஞர்களுக்கும் தெரிந்திருக்கும். அப்படியான நிலை வந்து இல்லை. நிறைய இடங்களில் அந்த போதைப் பொருட்கள்லாம் ஒழிக்கப்பட்டு விட்டன. எனவே இவர்கள் இப்பொழுது கூலி தொழில் இல்லைன்னு சொன்னால் வந்து சாதாரண நாளாந்த வேலைகளுக்கு சென்று தான் தங்களுடைய வாழ்வாதாரத்தை நடத்தி கொண்டு போகிறாங்க. சரி, யாரும் பார்க்கலாம், பேசி இந்த இடத்துல இருக்காங்களான்னு சொல்லி. சரி, யாரும் இல்லைன்னு சொல்லி நினைக்கிறேன். கூப்பிட்டு பார்த்தேன், இல்லை, வெளியில் வரலை. இருக்காங்க, நான் வெளியில் வரலை. இதுதான் இப்பொழுது கொழும்பினுடைய நிலவரம், கொழும்பு பம்பலப்பிட்டியினுடைய நிலவரம் இதுதான். சரி, இந்த காணொலியை இப்படியான ஒரு கிளைமேட்டில் நான் பதிவு செய்து காட்டணும் அப்படின்னு சொல்லி நீண்ட நாள் எண்ணி இருந்தேன். அதற்காக தான் இந்த காணொலியை உங்களுக்காக பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். எனவே அச்சத்தின் மத்தியில் வாழக்கூடிய இந்த மக்களுக்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு நிவாரணமோ இல்லை சொன்னால் ஒரு இதன் மூலம் பார்க்கக்கூடியவங்க ஏதோ ஒரு வேலையோ தொழிலே பெற்றுக் கொடுத்தா சிறப்பாக இருக்கும். ஆனால் நிறைய பேர் வந்து உங்களை வந்து வேலைகளுக்கு எடுக்கிறது இல்லை, நம்பிக்கை இல்லாத ஒரு காரணமும் இருக்குது. ஏன்னா வந்து இவர்கள் வேறு ஏதாவது செய்து விடுவார்கள், பாதுகாப்பு இல்லை அப்படின்ற வகையிலையும் கூட சில பேர் வந்து இவர்களை வந்து வேலைக்கு வைத்துக் கொள்வதில்லை என்பதாக சிலரோடு பேசும் பொழுது தெரிந்து கொண்டேன். சரி, இந்த வீட்டில் சரி யார் இருக்காங்கன்னு சொல்லி பார்ப்போம். இந்த வீட்டில் யாரும் இல்லை.
வீடுகள் திறந்திருக்கணும், ஆனால் போவதற்கு பயமாக இருக்குது. அப்புறம் வேறு ஏதாவது பிரச்சனை ஆகிடும், சொல்ல முடியாது அவங்க என்ன தொழில் செய்கிறாங்க, என்ன செஞ்சிட்ருக்காங்கன்னு சொல்லி. ஆனாலும் கூட வீடுகளில் ஆட்கள் இருக்காங்கன்றதை காட்டுறதுக்காக தான் இந்த காணொலி. அப்புறம் வீடுகளை திறந்துருக்கு. காற்று குளிர்கள் எப்படி இருப்பாங்கன்னு தான் தெரியலை. ஒரு அம்மா இருக்காங்க, அவட பேசி பார்ப்போம். கூப்பிட்டாங்க. அம்மா, தமிழ் தான் சிங்களது? தமிழா? சரியான காற்றா இருக்குது, மழையா இருக்குது, எப்படி இருக்கீங்க இங்கே?
இருக்கேன்.
ஆ,
3 நாளாக திங்க இல்லாமல் பசியில் இருக்கிறோம்.
பசி இல்லையா? ஏ
திங்க இல்லாமல் யாரும் இல்லை கொடுக்க.
ஆ,
வீட்டுக்கு திறந்து மூடி இருக்கிறோம் பார்த்து பசியும்.
உங்கள் வீட்டில் யார் இருக்கு? நீங்கள் மட்டுமா இருக்கீங்க? வேறு யாரும் இல்லையா உங்களுக்கு? பிள்ளைகள்?
இருக்காங்க, கல்யாணம் முடிச்சு கல்யாணம் முடிச்சு அவர் இருக்காங்க, வேறு இருக்கு.
ஆ, இந்த வீட்டில் யார் இருக்கா அப்போ?
நான் நானும் நாலு குட்டி மட்டும்
நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்களா? இதுதான் உங்கள் வீடா? பார்ப்போம். பாருங்கள், இவ்வளோ இந்த இடத்துல எத்தனை குடும்பம் மாறிமா இருக்காங்க?
இருக்காங்க. இதில் 6 7 7.
6 குடும்பம், 7 குடும்பம். எத்தனை ஆட்கள் இருக்காங்க? அப்போ நாய் கடிக்குமா? கடிக்குமா?
இல்லை
இதான் உங்கள் வீடா? எத்தனை நாள் சாப்பிட்டு நீங்கள்? கடிச்சா பிடிச்சிக்கொள்ளுங்க நாயை.
இல்லை, கடிக்காது.
யார் கால் வருத்தம்? கால் வருத்தம் யாருக்கு? என்னாச்சு கால் உங்களுக்கு? ஆ, இது போட்டு தான் நடப்பீங்களா? இப்போ உங்களுக்கு காற்று மழையாக இருக்குது, எப்படி மேலே இருக்கிறீங்க?
கேரளா
ஒழுகுதா?
சரியான ஒரு
ஆ, இப்போ இவ்வளோ பெரிய அலை வர்ற இடத்துல எப்படிம்மா நீங்கள் இருக்கிறீங்க? அம்மாவுக்கு இப்போ எத்தனை வயசு ஆகுது?
எனக்கு 60 வயசாகுது.
60 வயசு. அம்மா பிடிக்க வா, நல்ல வேலை, பதம் பார்த்துருச்சு காலை. இப்போ எப்படி நாய்கள் சாப்பாடு சாத்துங்க, வெளியில் வாங்க நீங்கள். சாத்துங்க சாத்துங்க சாத்துங்க. அப்போ நாய்கள் எப்படி சாப்பாடு போடுறீங்க? அவ்வளோ பெரிய நாய்.
ஓ, 3 நாளைக்கு நான் கொண்டாந்து கூட இல்லை, தண்ணி காசே இல்லை.
ஆ ஆ,
3 நாள் நான் கேட்குறேன், கொண்டு இல்லாமல்.
இன்னும் கொஞ்சம் நாய் என்னை கடிச்சு பதம் கொதறி இருக்குமே. யாரு நாய் அது?
நான்
உங்கடையா? அப்போ நாய்கள் சாப்பாடு
கடையில் தான் போகணும்.
கடையில் தருவாங்களா? இவ்வளோ பெரிய நாய் வளர்க்குறீங்களே, பயம் இல்லையா?
இல்லை, நான் தனியாக தான் இருக்கேன்.
தனியாக தான் இருக்கீங்களா? சரி, இதுதான் நிலைமை. இந்த காணொலி நீங்கள் பார்த்துப்பீங்கன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இன்னும் ஒரு காணொலி இந்த மாதிரி இடங்களில் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி.